சில நேரங்களில் சில மானுடப் பிறவிகளுக்கு எதையாவது மாற்றி காண்பிக்க வேண்டும் என்று தோன்றுவது இயற்கைதான். ஆனால் எதை மாற்ற வேண்டும் என்று குறிப்பாகத் தெரியாமல் பொதுவாக எதையாவது மாற்றியமைக்க வேண்டும் என்றால் இது ஓர் அறிவீனமான கருத்தாகும். மனமானது முழுமையான சங்கடத்தில் இருந்தால் அல்லது எந்த ஒரு சிந்தனையும் இன்றி இருக்கையில் மனமானது மாற்ற வேண்டும் என்று பொதுவான எண்ணத்தையே வைத்து இருக்கும். இவ்வாறான எண்ணத்தை கொண்டிருந்தால் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. சரியான குறிக்கோளுடன் செயல்படும் மனங்களால் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை மாற்றியமைக்க வேண்டும், எதனை மாற்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை தீர்மானிக்க இயலும். தீர்க்க தரிசன ஆற்றலளவில் தெளிவுடன் இருக்கும் மனதால் இந்த தெளிவை மட்டும் மூலாதாரமாக வைத்து செயல்பட இயலும். தீர்க்க தரிசனம் இல்லாத மனதால் ஒரு தெளிவான தீர்மானத்தை மேற்கொள்ள இயலாது. தெளிவான தீர்மானத்தை எடுக்க இயலாத போது மாற்றங்கள் என்று காணும் பொழுது எதை மாற்ற வேண்டும், எங்கு மற்றும் எவ்வாறு மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை தெளிவாக காண இயலாமல் எதையாவது மாற்ற வேண்டும் என்று மனமானது பொதுவாகவே நினைக்கும். எதையாவது மாற்ற வேண்டும் என்ற எண்ணமாகப்பட்டது இருள் சூழ்ந்த மனதினிடத்தும் தோன்றத்தான் செய்யும். இது எவ்வாறு என்று கேட்டால் முன்பு நிகழ்ந்த தோல்வியை, அரங்கேறிய துரோகத்தை, சூழ்ச்சியை, தீமைகளை எண்ணி மனமானது வரவிருக்கும் காலங்களில் சரியான முடிவை மேற்கொள்ள அஞ்சும். சரியான தீர்மானம் எடுத்த செயலே துரோகம், வஞ்சகர் மற்றும் சதிவலையால் தோல்வியுற்று மனதிற்கு சங்கடத்தை தந்து துன்பக்கடலில் மனதை மிதக்க செய்தது என்பதை மனதில் வைத்து இனி மேற்கொள்ளவிருக்கும் முடிவும் சங்கடத்தை தந்து பாதையை மங்கச் செய்து இருளையே தரும் என்று மனமானது நடுங்கும். இந்த இடத்தில் எங்கு தவறானது நிகழ்ந்து துன்பம் வந்து சேர்ந்தது என்பதை பார்த்தால் தீர்க்க தரிசனம் குறைவாக இருக்கும் இடத்தில் என்று கூறினால் மிகையாகாது. முன்பு மேற்கொண்ட செயலானது தோல்வியை பெற்று தந்தது என்பதை மட்டும்தான் மனம் நினைத்து கொண்டே இருக்கும். ஆனால் சற்று குறைவான தீர்க்க தரிசனத்துடன் இருக்கும் பொழுது முடிவு மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது என்பதை சற்றும் சிந்திக்கவே சிந்திக்காது. இவ்வாறு சிந்திக்காமல் இருப்பதும் தீர்க்க தரிசன ஆற்றல் இல்லாமல் இருப்பதையே தெரிவிக்கும். முன் நிகழ்ந்தவை குறைவான தீர்க்க தரிசனத்தோடு மேற்கொண்ட முடிவு என்பதை அறிந்து உண்மையை உணர்ந்தால் தெளிவான தீர்க்க தரிசனம் ஊற்றெடுக்க ஆரம்பமாகிவிட்டது என்று அர்த்தம். முன்பு நிகழ்ந்ததில் ஏற்பட்ட குறையானது கண்களுக்கு புலப்பட ஆரம்பமானாலே இருளானது சிறிது சிறிதாக விலக ஆரம்பமாகி முடிவெடுக்கும் ஒளி நிறைந்த பாதையானது தென்பட ஆரம்பமாகிவிட்டது என்றுதான் அர்த்தம். தெரிந்த குறைகளைக் கண்ட நல் தெளிவான தீர்க்க தரிசன மனமாகப்பட்டது சங்கடத்தில் தெரிந்து கொண்டிருந்த தெளிவானதாக மாற்றி எதையாவது மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை போக்கி எதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை வளரச் செய்யும். தன்னிடம் இருக்கும் குறையை தானே அறிந்து கொண்டு தடுத்து போக்க இயலும் என்று கூறினால் இதுவே தன்னைத்தானே அறிவதின் மூலக்கூறாகும். தன்னுடைய பலமும் பலவீனமும் வாய்ப்புகளும் துர்பாக்கியங்களும் கண்களுக்கு புலப்பட ஒளி மிகுந்த நல் எதிர்காலமானது கண்முன்னே பிரகாசமாக தெரிய வரும்.